இந்த கவினுக்கு யார் பதில் சொல்றது? சபாநாயகர் அப்பாவு பதில் சொல்வாரா? முதலமைச்சர் அப்பா பதில் சொல்வாரா? நம்மளுக்கெல்லாம் அப்பா அவர் தான் சொல்றாரு. சுர்ஜித்ன்ற பையன் ஓப்பனாக அவனுடைய இன்ஸ்டாகிராமில் கூலிப்படையினர் என்னென்ன ஆயுதங்கள் யூஸ் பண்ணுவாங்களோ அதை வச்சு ஒரு கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக அவர் வந்து அதை போட்டுக்கிட்டே இருக்கார்.
திட்டுவாங்கன்னு தெரியுதுல்ல, நீ ஏன் அந்த இடத்துல போய் அந்த சாதி பொண்ணை வந்து லவ் பண்ண? நீ வேற யாரையாவது லவ் பண்ணியிருக்க தானே, உங்க சாதியில வேற பொண்ணே இல்லையா?
காவல்துறை என்னைக்குமே அரசாங்கத்துக்கு ஒரு ஏவல் துறையாக தான் வேலை செய்யும். அதை பாதுகாக்கிற, எஜமானை பாதுகாக்கிற ஒரு காவல் நாய்களாக தான் வந்து தொடர்ச்சியாக அவங்க செயல்படுறாங்க. விஜயின் தலைமையில் மதுரை மாநாடு டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலிலாம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட கவினுக்காக நான் வந்து மௌன அஞ்சலி செலுத்துறேன் அப்படின்னு கூட சொல்லாமல் குடிப்பெருமை கொலைன்னு சொல்றான். சாதி என்பது ஒரு அழகிய சொல்லுன்னு ஒரு மருத்துவர் சொல்றாரு. நானும் அவனும் ஒரே மாதிரி பிராண்டு சட்டை தானே போடுறோம், நானும் அவனும் ஒரே மாதிரி ஷூஸ் தானே போடுறோம், பேண்ட்டு தானே போடுறோம், எனக்கு எது இடஒதுக்கீடு, எனக்கு அதெல்லாம் வேணாம், என் திறமையை வச்சு நான் வந்துடுறேன். தலித் பசங்களாம் வந்து வேலைக்கு போக மாட்டானுங்க, படிக்க மாட்டாங்க.
ட்ரெண்டிங் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். திருநெல்வேலியில் நடந்திருக்கக்கூடிய ஆணவ படுகொலை சம்பந்தமான விஷயங்களை நம்மளோட ஷேர் பண்றதுக்காக விசிகாவை சார்ந்த சமூக ஆர்வலர் ஜெஃப்ரி அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்களோட பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஒரு பக்கம் இந்த ஆணவ படுகொலை நடந்துருச்சு, அவரே வந்து அவர் தம்பி, அந்த பெண்ணுடைய த தம்பியே வந்து சரண்டர் ஆயிட்டாங்க. ப்ளஸ் பெற்றோர்களையும் அரெஸ்ட் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அந்த பெண்ணினுடைய புகைப்படங்கள் எல்லாமே வெளியாயிட்டு இருக்கு. அந்த பொண்ணு வந்துட்டு இல்லை நாங்கள் காதலிக்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. ஒரு துண்டு சின்னதாக ஒரு நியூஸ் வந்திருக்கு, அது ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட்டாக இருக்குது. இந்த நியூஸே அப்படியே மாறி பொண்ணுங்களை நம்பாதீங்க, பொண்ணுங்களை லவ் பண்ணால் இப்படி தான் அந்த நியூஸே அப்படியே டைவெர்ட் ஆகுது இல்லையா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இந்த தமிழ் சமூகம் வந்து என்னதான் வந்து ஒரு பண்பட்ட சமூகம் அல்லது பழம்பெருமைகள் வாழ்ந்த ஒரு சமூகம் அப்படின்னு நம்ம வந்து மார்த்தட்டி கொண்டாலும், இன்னுமே இந்த சமூகம் வந்து ஒரு ஆணாதிக்க சமுதாய பின்னணியில தான் இருக்குன்றது நம்ம எல்லாருமே வந்து ஒவ்வொரு நாளும் உணர்ந்துட்டு இருக்கோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இது. அதாவது பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஒன்று தன்னுடைய உயிரை தியாகம் செய்யணும். ஒன்று இந்த சமூகத்திலேயே தான் காதல் செய்யலைன்னா, காதலை ஒத்துக்கலைன்னா ஆசிட் அடிக்கிற சமூகமும் இதே சமூகம் தான். அப்போ ஆசிட் அடித்து செத்து போனால் அந்த பொண்ணை தியாகியாக வந்து இவங்க வந்து நிறுத்தி மிகப்பெரிய அஞ்சலி செலுத்துகிற நிகழ்வுகளையும் பார்க்குறோம். இல்லை ஒரு பெண்ணை வந்து கூட்டு வா பாலியல் வன்புணர்வு செஞ்சு அந்த பொண்ணு செத்துருக்கணும். அது சர்வைவ் ஆச்சுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, நீ ஏம்மா அந்த நேரத்துக்கு அங்கே போன, நீ எந்த மாதிரி உடை அணிந்திருந்த, உனக்கு ஏன் பசங்க கூட நட்பு, பதினோரு மணிக்கு மேலே என்ன வேலை, பத்து மணிக்கு மேலே என்ன வேலைன்னு கேட்குற இதே சமூகம் தான்.
ஒரு பொண்ணு ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு வீட்டில் வந்து வாழ்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இந்த கொலைக்கு வந்து உடந்தைன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு படித்த எஜுகேட்டட் எஸ்ஐன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே தாய் தந்தை ரெண்டு பேருமே எஸ்ஐ. அப்போ தம்பியும் ஒரு சாதி வெறியனாக இருக்கிறான். இந்த மாதிரி ஒரு குடும்ப பின்புலத்திலேருந்து வந்த பெண் எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாயிருப்பா அல்லது எந்த அளவுக்கு மிரட்டப்பட்டிருப்பான்னு தான் நம்ம பார்க்கணும். முதலாவது, எந்த ஒரு நிகழ்வுகளுமே வெறும் செய்தியின் அடிப்படையிலையோ அல்லது அதன் உண்மைத்தன்மையை வந்து ஆராயாமல் பேசுவதற்குல அதுவே வந்து இந்த சமூகத்தை வந்து சோஷியல் மீடியாவோட சாபம் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த பெண்ணுடைய ஸ்டேட்மெண்ட்டுமே ஒரு சின்ன பிட்டு தினமலர்ன்ற அந்த செய்தி எவ்வளோ ஆத்தென்டிக்கான செய்தி இல்லை வெரிஃபைடான நியூஸ் எதுவுமே யாருமே பார்க்கல. ஒரு நாலு பிட்டு ரகசிய விசாரணை நடந்தது, இளம் பெண்ணிடம் ரகசிய விசாரணை வந்து நான் கவினை காதலிக்கவே இல்லை
அதுவும் மருத்துவர் நடத்துனாங்கன்ற மாதிரி சொல்றாங்க.
சொல்கிறாங்க. அப்போ இது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வாய்ந்த விஷயம்னு நமக்கு தெரியல. இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, பொதுவாகவே ஒரு இஷ்யூவை டைல்யூட் பண்ணுறதுக்காக காவல்துறை சில நடவடிக்கைகள் எடுக்கும், உளவுத்துறையும் சில நடவடிக்கைகள் எடுக்கும். அப்போ kavin இஷ்யூ வந்து மிக சென்சிடைஸ் ஆகப்படுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தலைவர் thirumavalavan அவர்கள் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்ட கவினுடைய அப்பா கிட்டேயே வந்து பேசுகிறாரு. அப்போ இந்த மாதிரி இந்த விஷயம் சென்சிடைஸ் ஆகப்படுது. இன்னைக்கு திமுக எம்பி கனிமொழி அவங்க பேசியிருக்கிறாங்க, ஆள் ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இது எப்படி டைல்யூட் பண்ணுறதுன்னு காவல்துறை ஒரு நடவடிக்கை. ஏன்னா எந்த அரசாங்கமாக, அது திமுக அரசாங்கமாக இருக்கட்டும், அதிமுக அரசாங்கமாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் அரசாங்கம், எந்த அரசாங்கமே காவல்துறை என்னைக்குமே அரசாங்கத்துக்கு ஒரு ஏவல் துறையாக தான் வேலை செய்யும். அதை பாதுகாக்கிற, எஜமானை பாதுகாக்கிற ஒரு காவல் நாய்களாக தான் வந்து தொடர்ச்சியாக அவங்க செயல்படுறாங்க. அதனால நம்ம இந்த வார்த்தையை உபயோகிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அவங்க இந்த விஷயத்தை கசிய விடுறாங்க. எந்த ஒரு செய்தியுமே காவல்துறைக்கு தெரியாமல் இல்லை உளவுத்துறைக்கு தெரியாமல் கசிய விடப்படாது. அப்போ இந்த இஷ்யூவை எப்படி டைவர்ட் பண்ணுறதுன்னு பார்த்து தான் காவல்துறை என்ன பண்ணுதுன்னா இந்த செய்தியை வெளியிடுறாங்க. இந்த இந்த நாலு பிட்டு அந்த அந்த முழு செய்தி தொகுப்பை வந்து அவங்க போட்டிருந்தாங்கன்னா நம்ம அதில் உண்மைத்தன்மையை ஆராயலாம். வெறும் கரெக்டாக அந்த நாலு பிட்டை வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பப்ளிக் மத்தியில் இஷ்யூ பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, எங்கடா நம்ம சாதி புத்தி வெளியே வந்துடக்கூடாது, இந்த பொண்ணு மேலே மொத்தமாக சார்ஜ் பண்ணிட்டா இதில் இருக்கிற சாதி விஷயம் வந்து வெளியே தெரியாது, அது இது ஒரு சாதி ஆணவ கொலைன்ற பதிவு பண்ணிட்டு இருக்கோம்ல தொடர்ச்சியாக, அதை டைல்யூட் பண்ணுறதுக்காக சாதி வெறியர்களே பேசக்கூடிய இது விஷயம் தானே தவிர உண்மையாகவே கவினுடைய கொலையில் நியாயம் கிடைக்கணும், கவினுக்கு நியாயம் கிடைக்கணும், அந்த குடும்பத்துக்கு நியாயம் கிடைக்கணும்னு யாருமே இந்த வாதத்தை எடுத்து வைக்கல. யார் kavin கொலையை நியாயப்படுத்தி உனக்கு தேவையா, உனக்கு எதுக்கு அடுத்த வீட்டு பொண்ணு, உங்க ஜாதியில பொண்ணு இல்லையான்னு பேசுற அதே ஆட்கள் தான் இதையும் பேசுறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ இந்த ஆணாதிக்கம், சாதி ஒடுக்குமுறைகள் இதெல்லாம் எடுத்து பேசணும்னாலே அது கல்வி அறிவு இல்லாதவங்க கிராமப்புறங்கள்ல தான் இதெல்லாம் இருக்கு. இப்போ எல்லாரும் எஜுகேட்டடா இருக்காங்க, இந்த பிரச்சனைகள்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இதே நியூஸ் வெளியே வரும்பொழுது கமெண்ட் செக்ஷன் ஓப்பன் பண்ணோம்னா வெட்டுவாங்கன்னு தெரியுதுல்ல, நீ ஏன் அந்த இடத்துல போய் அந்த சாதி பொண்ணை வந்து லவ் பண்ண, நீ வேற யாரையாவது லவ் பண்ணியிருக்க தானே, உங்க சாதியில வேற பொண்ணே இல்லையா அப்படின்ற கேள்வி கேட்கறது. இவ்வளோ சம்பாதிச்சாலும் அவனுக்கு புத்தி சொத்து இன்னும் நிறைய வேணுன்றதுல தான் இருக்கு, அதனாலதான் அங்க போய் லவ் பண்றான் அப்படிங்கிறது. இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கான சோஷியல் மீடியா ஆப்ஸில் தான் வருது. அதுவும் இளைஞர்கள் தான் போடுறாங்க.
இந்த கொலை செய்தவருமே பார்த்தீங்கன்னா தம்பி தான், அவருக்கு ஒரு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, நல்லா படிச்சிருக்கக்கூடியவர் தான். ஸோ படித்தா வந்து இந்த ஒடுக்குமுறை இதெல்லாம் விட்டுருவோன்னு நினச்சி தானே கல்வி அறிவை மேம்படுத்திட்டு இருக்காங்க. ஆனாலும் கல்வி கற்றாலுமே இப்படி தானே இருக்காங்க நிறைய பேர்.
இந்த விஷயத்தை மேம்போக்காக நம்ம வந்து அணுகிட முடியாது. சில இன்டெப்த்தான டீட்டெயில்ஸ் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். kavin எந்த சமூகத்திலேருந்து வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பட்டியல் சமூகம் தான். அதில் தேவேந்திர குல வேளாளர்கள்னு தங்களை அழைத்துக் கொள்ளக்கூடிய சமூகத்திலேருந்து வரார். தேவேந்திர குல வேளாளர்களுடைய இன்றைய அரசியல் நிலைப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்டியல் வெளியேற்றத்தை மிக தீவிரமாக மேற்கொண்டிருக்கிற ஒரு சமூகம். என்னை எஸ்சின்னு சொல்கிறனால தான் எனக்கு வந்து இன்ஃபீரியராக ஃபீல் ஆகுது, எனக்கு தாழ்வு மனப்பான்மை வருது, நான் பட்டியலேருந்து வெளியேறிடுறேன். எங்கள் பட்டியலேருந்து வெளியேற்றுனா உங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் அடிபடுமே அப்படின்னு சொன்னால், ரிசர்வேஷனும் வேணாம் ஒன்றும் வேணாம், எனக்கு வந்து எனக்கு சுயமரியாதை தான் முக்கியம், எனக்கு வந்து எஸ்சின்னு என்னை யாரும் கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க சுயமரியாதையே அந்த சாதி பெயர்ல தான் இருக்கு அப்படின்னு
அப்போ சாதி பெயரில் தான் இருக்கு. அதாவது எஸ்சின்றது வந்து பட்டியல்படுத்தப்பட்ட சமூகம், ஷெட்யூல்டு அப்படின்ற அந்த அந்த பேசிக்கான ஒரு எஜுகேஷனே அவங்களுக்கு இல்லாதனால அவங்க இப்படி நினைக்கிறாங்க. இன்னொன்று, இன்னைக்கு கவினை வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் என்ன வலியுறுத்துறோம்னா, எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே அவங்களை கைது பண்ணோம். அது இல்லாமல் குண்டர் சட்டம் பாய்ந்திருக்குது, நாலு பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு பண்ணியிருந்தாலுமே அவங்க தாய் தந்தையுமே கொல்ல கொன்ன சுர்ஜித்தோடைய தாய் தந்தையுமே எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழே வரணும்னு நம்ம சொல்கிறோம். பட்டியல் வெளியேற்றம் நடந்தால் எப்படி போன வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாயும்? அப்போ உன்னுடைய பாதுகாப்பு எதுனே தெரியாமல் இந்த மு இது எங்கே இந்த பிரச்சனை இப்போ இது ஒரு இஷ்யூ வந்து நிற்குது. இது எங்கேருந்து வருதுன்னா, முதல் தலைமுறை நம்ம தாய் தந்தையினர் இந்த இடஒதுக்கீடால் எப்படி பயனடைஞ்சாங்க, இந்த இடஒதுக்கீடுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பாரம்பரியம் இருக்குது, எவ்வளோ போராட்டம் இருக்குது, எவ்வளோ உயிர் தியாகங்கள் இருக்குன்னு தெரியாத இந்த டூ கே ஜென்ரேஷன் அல்லது நைன்டிஸ் ஜென்ரேஷன்லேருந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நானும் அவனும் ஒரே மாதிரி பிராண்டு சட்டை தானே போடுறோம், நானும் அவனும் ஒரே மாதிரி ஷூஸ் தானே போடுறோம், பேண்ட்டு தானே போடுறோம், எனக்கு எதுக்கு இது இடஒதுக்கீடு, எனக்கு அதெல்லாம் வேணாம், என் திறமையை வச்சு நான் வந்துடுறேன். ஏன்னா ப்ரைவேட்டைசேஷன் ஆயிடுச்சு. இன்றைக்கி நீங்கள் ஐடி செக்டருக்கு போகிறதுக்கு உங்கள் ரிசர்வேஷன் எந்த விதத்துலையும் உதவ போகிறது இல்லை. நீங்கள் ஒரு ப்ரைவேட் காலேஜில் அட்மிஷன் வாங்குறதுக்கு உங்கள் இடஒதுக்கீடு எந்த விதத்திலையும் உதவ போகிறது இல்லை. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இடஒதுக்கீடு அவசியமற்றது, என்னை வந்து கிளாஸில் பத்து பேருக்கு முன்னாடி எஸ்சி பசங்களாம் நில்லுங்க அப்படின்னு சொல்கிறது தான் அவமானமாக பார்க்குறாங்க தவிர, எதுக்கு பத்து சில பேர் இன்னொரு ஒரு குரூப் என்ன சொல்லுதுன்னா, சாதி சர்டிஃபிகேட்டே வேணாம் கிழிச்சிருங்க அப்படின்னா. சாதி சர்டிஃபிகேட் எது கொடுக்குறாங்க, சாதி சான்றிதழ் எது கொடுக்குறாங்க, இட ஒதுக்கீடோட பயனை ப பயன் என்ன, கல்விக்கூடங்கள்லையும் வேலைவாய்ப்பு நடக்கிற இடத்துலையும் எது கேட்குறாங்கன்றது புரியாது தான். இப்போ இது ஒரு சைடு. அப்போ இன்னைக்கு கவினுடைய குடும்பமோ இல்லை kavin சார்ந்த சமூகமோ சிந்திக்க ஆரம்பிக்குது, ஒருவேளை கவினை கொல்லப்பட்டதுக்கு நம்ம எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறி இருந்தால் வன்கொடுமை தடுப்பு சட்டம் பாய்ந்திருக்குமா, எந்த விதத்தில் நாங்கள் குறைஞ்சிட்டோம், நாங்கள் எஸ்சின்ற ஒரே காரணத்துக்காக என் பையனை வெட்டிட்டியே, அவனுக்கு இல்லாத தகுதியா, அவனுக்கு இல்லாத திறமையா, அவனுக்கு இல்லாத அழகான்னு இன்னைக்கு பேசுகிறாங்க. அதே தான் இந்த கொலைக்காரன் சுர்ஜித்தும் வந்து இருபத்தி நாலு வயசு பையன்தான். அவன் என்னொன்று அந்த ஊரில் நம்ம விசாரிச்சா அவன் வந்து நான் ஸ்டேட் லெவல் அத்லெட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ அத்லெட்டிக்ஸில் இருக்கிறான், படிப்புலேயும் வந்து இருக்கிறான், அவனும் காலேஜுக்கு தான் போகிறான். அப்போ அவன் வந்து ஒரு எம்பிசி சமூகத்தை சார்ந்தவன், மறவர் சமூகத்தை சார்ந்தவர். இதை வந்து நம்ம வந்து அந்த சமூகத்தை குற்றப்படுத்துவதற்காக சொல்ல, இந்த தகவல் நம்ம வந்து பரவலாக போகணும், இதுக்கான விழிப்புணர்வு வரணும் தான். அப்போ அவங்க தாய் தந்தை ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்காங்க, எஸ்ஐயாக இருக்கிறாங்க, போலீஸ் உதவி காவல் ஆய்வாளராக இருக்கிறாங்க. உதவி காவல் ஆய்வாளராக அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க? அவங்க ஒரு எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, இல்லை செலெக்ஷனுக்கு போயிருப்பாங்க. அங்கே இடஒதுக்கீடுன்னு அடிப்படையில் தான் ரெண்டு பேருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்குது. ஆனால் ஒரு தலைமுறை கடந்து வந்த சுர்ஜித் ஒரு டூ கே கிட்டாக இருக்கிறாரு, இல்லை வந்து தொண்ணூறுகளில் பிறந்த ஒரு பையனாக இருக்கும்போது அதோடைய வரலாறை இந்த தாய் தந்தை சொல்லாததின் அடிப்படையில் அவங்க என்ன ஆகுறாங்கன்னா, சாதி பெருமையை மட்டுமே ஊட்டி ஊட்டி தன்னுடைய அக்காவை பாதுகாக்க வேண்டிய கடமை ஆணான எனக்கு இருக்குது, இந்த வீட்டினுடைய ஆணுன்னு நினைக்கிற அந்த ஆண் ஆதிக்க மனப்பான்மையும் சேர்ந்து வருது.
ஒரு பெண் ஒரு கமாடிட்டி, அதை பாதுகாத்து வச்சுக்கணும்,
அதை பாதுகாக்க வேண்டியது நம்ம சொத்து. அது அதோடைய அந்த பெண் வந்து இன்னொரு வீட்டு பையனோட காதலிக்கிறதே இவங்க என்ன பார்க்குறாங்கன்னா வெறும் புணர்தலின் அடிப்படையிலே என்னுடைய வம்சத்தினுடைய என்னுடைய சாதியினுடைய கரு வந்து இன்னொரு சாதியினுடைய கலக்கக்கூடாதுன்ற அந்த பியூரிட்டியை வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணணும்னு பார்க்குறாங்க. அப்போ அந்த பெண் படித்திருக்கிறாள், அவங்க ஒரு சித்த மருத்துவர், தன்னுடைய இணையரை தேர்ந்தெடுக்கிற அனைத்து தகுதிகளும் அவங்களுக்கு இருக்கு, உரிமைகளும் இந்த நாட்டில் வழங்கப்பட்டிருக்கு. இருந்துமே அதை தேர்ந்தெடுக்காம இவங்க இன்டர்வீன் பண்ணி அந்த பெண்ணை பாதுகாக்க வேண்டிய கடமை அந்த தம்பிக்கு தான் இருக்குன்ற சூழல் உருவாகுதுல. சாதி அந்த ஆணவ கொலையை கூட குடிப்பெருமை கொலைன்னு சொல்றான். குடிப்பெருமை கொலை,
அதை பெருமையா பேசிக்கொள்ற இடத்துல தான் இங்க
ஆமாங்க. இப்போ இதை குடி குடிப்பெருமை கொலைன்னு சொல்றான். சாதி என்பது ஒரு அழகிய சொல்லுன்னு ஒரு மருத்துவர் சொல்றாரு. அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு அரசியல்வாதியை விட்டுருங்க, இயல்பா அவர் வந்து ஒரு மருத்துவர். ஒரு மருத்துவர் வந்து எந்த விஷயமே சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணணும், அதுதான் இயல்பு. ஆனால் அவர் வந்து சாதியை வந்து ஒரு அழகிய சொல், குடிப்பெருமை கொலைன்னு இப்பேற்பட்ட அரசியல்வாதிகளும் இதுக்கு பின்புலத்தில் இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த
இப்போ நீங்க சொன்ன மாதிரி கல்வி இருந்தாலுமே அந்த இடத்துல சாதின்றது தான் முன்னாடி வந்து நிக்குதுன்றது ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து இந்த வர்க்கம் மாறிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல சாதியே இருக்காது அப்படின்றாங்க. இவங்க நல்லா தான் படிச்சிருக்காங்க, நல்லா சம்பாத்தியம் இருக்கு, இருந்தாலுமே இந்த இடத்துலயும் சாதி தானே முக்கியமா இருக்கு. ஸோ இப்போ ரிசர்வேஷனே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பேர் இப்போ சொல்றது என்ன அப்படின்னா, எல்லாரும் வந்து இன்கம் பேஸ்ல வைங்க ரிசர்வேஷனை, கேஷ் பேஸ்ல வைக்காதீங்க, ரிசர்வேஷனுன்றது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் கிடையாது அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு நாலேஜ் இல்லை இல்லையா? ஸோ பணம் வந்துட்டா இங்க சாதி வந்து ஒழிஞ்சிரும்னு நினைக்கிறீங்களா?
இந்த இந்த பர்டிகுலர் கேஸாக இருக்கட்டும், இளவரசன் திவ்யாவாக இருக்கட்டும், அல்லது கோகுல்ராஜ் சுவாதி, இது எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஈக்குவல் ஸ்டேட்டஸ். இந்த kavin விஷயத்தில் என்ன சொல்ல போனால், கவினுடைய தாய் தந்தை வேலைக்கு போக வேண்டிய சூழலே கிடையாது. கவினுடைய தாத்தா அவர் வந்து செல்லதுரைன்றவர், அவர் ஊராட்சி மன்ற தலைவர் கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே. அது இல்லாமல் விவசாய சங்க தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. இவங்க அப்பா ஒரு பெரிய நிலக்கிழார். அப்போ உண்மையாக சொல்ல போனோம்னா சுபாஷினியை விட kavin வந்து பொருளாதார வர்க்க ரீதியாக வந்து கொஞ்சம் உயர்ந்தவர் தான். அவரும் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு.
இப்போ எது எதனால இந்த இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பொருளாதார முன்னேற்றம் இது எல்லாமே ஒரு அற்பவாதம். எதுக்குன்னா சாதியை காப்பாற்றணும். இவங்க என்ன இது வைப்பாங்கன்னா, தலித் பசங்களாம் வந்து வேலைக்கு போக மாட்டானுங்க, படிக்க மாட்டாங்க, அவங்க வந்து இடஒதுக்கீடு வச்சு ஒரு ரெண்டு, அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இடஒதுக்கீட்டில் வந்து எம்பிசிக்கு வந்து எண்பத்தஞ்சு மார்க்கும், பிசிக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு மார்க்கும், எஸ்சிக்கு வந்து அறுபது மார்க் எடுத்தால் போதும், நாற்பது மார்க் எடுத்தால் போதும்னு நினைக்கிறாங்க.
ம்.
முதல்ல அது ரொம்ப தப்பான ஒரு வாதம். ஒரு எஸ்சி போட்டி போட, எஸ்சி வந்து ரிசர்வேஷனில் போட்டி போட்டது எஸ்சிக்குள்ளே தான்.
ம்.
அதுவும் எவ்வளோ மார்க் தெரியுமா? ஒரு point five, one point five, ஒரு மார்க், இவ்வளோ டிஃப்ரென்ஸில் தான் அந்த சீட்டே போகும். பிசி பிசிக்குள்ளே ஃபைட் பண்ணி அந்த ரிசர்வேஷனை வந்து அனுபவிக்க போகிறாங்க. எம்பிசி எம்பிசிக்குள்ளே. இந்த இது இல்லாமல் வேணும்னே இதெல்லாம் கற்பிக்கப்படுறது.
இதெல்லாம் புரியாமலே தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க.
இடஒதுக்கீ இடஒதுக்கீடை காலி செய்யணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க திரும்ப திரும்ப என்ன நினைக்கிறாங்க, உன் சீட்டை எஸ்சி பறிச்சுட்டு போயிட்டான், உன் சீட்டை எஸ்சி பறிச்சுட்டு போயிட்டான்னு சொல்லி அந்த மக்கள் மேல ஒரு வன்மத்தை வந்து கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க.
அதை எடுத்து
இப்போ இதே தமிழ்நாட்டில் தான் வந்து தலித் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு ஒன்று உருவாக்குனாங்க. அன்னைக்கெல்லாம் யாருமே அதை கேட்கல. ஒரு படித்த சமுதாயம், ஒரு முன்னேறுகிற தமிழ் சமுதாயத்தில் வந்து தலித் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு ஒன்று உருவாக்குறியே, இதெல்லாம் நியாயமான்னு அன்னைக்கு கேட்டிருந்தாங்கன்னா இந்த தமிழ் சமூகம் இல்லை தமிழ் தேசியவாதிகள் தங்களை பிரகடனப்படுத்துகிற சீமான் போன்ற ஆட்கள்லாம் இதை கேட்டிருந்தாங்கன்னா அப்போ அவங்களுக்கு அந்த குற்ற உணர்வு வந்திருக்கும். அவங்க திரும்ப திரும்ப யாரை குற்ற உணர்ச்சி ஆக்குறாங்கன்னா தலித்துகளே குற்ற உணர்ச்சி ஆக்குறாங்க. அப்போ இந்த தலித்துகளே என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு இடஒதுக்கீடு வேணாம், அது ஒன்று வெளிப்பாடு தான் தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து இடஒதுக்கீடு வேணான்னு சொல்றது. எனக்கு இன்னொருத்த சீட்லாம் வேணாம், அது இன்னொருத்த சீட்டு இல்லைப்பா, உன் சீட்டு தான், நீ
நமக்கு வர வேண்டிய நம்மளுடைய உரிமைகளே விட்டு கொடுக்குற அளவுக்கு மனசுல வச்சுட்டாங்க.
உரிமை விட்டு கொடுக்குற நிலைமைக்கு யார் குற்ற உணர்ச்சிக்குள்ளாகணும்னா சாதி வெறியர்கள் தான் உள்ளாயிருக்கணும். ஆனால் இந்த அறுபது வருஷ திராவிட ஆட்சியில் யார் குற்ற உணர்ச்சிக்குள்ளா இருக்கிறான்னா தலித்துகள் குற்ற உணர்ச்சிக்குள்ளாகி எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணாம் கூட வேண்டாம், எங்களுக்கு சுயமரியாதை தான் முக்கியம்னு சொல்லிட்டு நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் போறோம்னு சொல்கிறான்.
இப்போ இது ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னா, இன்னொரு பக்கம் இப்போதான் அஜித்குமாரனுடைய கொலை வழக்கு பார்த்தோம். அதுலேயும் காவல்துறை இன்வால்வ் ஆயிருக்காங்க, இதுலேயும் காவலர்கள் இன்வால்வ் ஆயிருக்காங்க. காவலர்கள் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் கண்ட்ரோல் சிஎம் கையில தான் இருக்கு. ஆனா அவர் இன்னும் இது லத்தார்ஜிக்கா விட்டுட்டாரா? அவருக்கு இதுதான் உங்களுடைய பவர் அப்படின்ற ஒரு அத்தாரிட்டைசேஷன்லாம் சரியா செப்பரேட் பண்ணி கொடுக்காம விட்டுட்டாரான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ரொம்ப முக்கியமான கேள்வி தோழர். அதாவது மற்ற விஷயங்களில் கூட விடுங்க, இப்போ காவல்துறை வந்து அதோடைய மினிஸ்டர் வந்து சிஎம் தான், முதலமைச்சர் தான். இன்னொன்று ஒன்று முக்கியமான விஷயம் வந்து ஒரு எஸ்சி எஸ்டி வழக்கு இருக்குல்ல, அதை வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கூட விசாரிக்கக்கூடாது. அதோடைய ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் ஒரு எஸ்பி அல்லது கமிஷனர், சிட்டினா கமிஷனர், டவுன்னா எஸ்பி. அதுக்கு யார் தெரியுமா இன்சார்ஜ்? அதுக்கும் சிஎம் தான் இன்சார்ஜ். நேரடி கண்காணிப்பு வந்து சிஎம் தான். சட்டமன்றத்தில் சிபிஐஎம்மாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், மற்ற முற்போக்கு இயக்கங்களாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்காங்க, ஆணவ கொலை தடுப்பு சிறப்பு சட்டம் எங்களுக்கு தேவை, கொண்டு வாங்கன்ட்டு. திராவிட மாடல் அரசனுடைய சமூக நீதியை காக்கின்ற முதல்வராய் தன்னை சொல்லிக் கொள்கிற அல்லது மக்களால் பாராட்டக்கூடிய, அவங்க கட்சியினரால் பாராட்டக்கூடிய ஒரு முதல்வர் சொல்றாரு அதற்கான அவசியம் இல்லைன்னு. அப்போ இந்த government has no intention to eradicate honour killings. இதுதானே
இந்த அவசியம் அப்போ எப்போதான் வரும்? இப்போ ஒரு லிமிட் வச்சிருக்காங்களே, இத்தனை ஆணவ கொலைகள் நடந்திருக்கு, அது கம்மி தான் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்குல்ல, அப்போ அவங்களோட லிமிட் என்னவா இருக்கும்? இவ்வளோ நடந்தா நான் சட்டம் கொண்டு வரேன் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குமா?
என்ன பிரச்சனைனா, இவங்க ஆணவ கொலைன்றதை அதை அக்செப்ட் பண்ணாதான் நீ வந்து அந்த ஆணவ கொலையினே நீ வந்து அதுக்கான தடுப்பு சட்டத்தை நீ கொண்டு வர முடியும். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முடிந்த அளவுக்கு இதை வந்து ரெண்டு பேருடைய பர்சனல் இஷ்யூ, அந்த பொண்ணு ஒத்துக்கல, இவன் ஃபாலோ பண்ணா அவன் தம்பி கொலை பண்ணிட்டான், அந்த பொண்ணு வந்து அந்த பையன் வந்து வேணான்னு சொன்னால் இந்த பொண்ணு ஃபாலோ பண்ணா, அதனால் அந்த பையன் வீட்டில் வந்து இந்த பொண்ணை வர வச்சு கொண்டுட்டாங்க. இப்படி இதை பர்சனல் டிஸ்பியூட்டாக மாற்ற நினைக்கிறனால அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, இதை மறைப்பதனால் நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்குதுன்னு நினைக்குது. முதல்ல தமிழ்நாடு வந்து முக்கியமாக தென் மாவட்டங்கள் வந்து சாதிய மாவட்டமாக அறிவிக்கணும். காஸ்ட் ப்ரோன் ஜோனாக அறிவிச்சா மட்டும்தான். சபாநாயகர் சொல்றாருங்க, அமைதி பூங்கான்றாரு, நெல்லை வந்து ஒரு அமைதி பூங்கா அப்படின்றாரு. இன்னைக்கு அவர் ஒத்துப்பாரா? இந்த கவினுக்கு யார் பதில் சொல்றது? சபாநாயகர் அப்பாவும் பதில் சொல்வாரா? முதலமைச்சர் அப்பா பதில் சொல்வாரா? நம்மளுக்கெல்லாம் அப்பா அவர் தான் சொல்றாரு. ஒரு அப்பா வந்து தன் பிள்ளை பாதிக்கப்படுறான்னு உணர்ந்தால் மட்டுமே அந்த பிள்ளைக்கு வந்து நிவாரணத்தை வழங்க முடியும். அப்போ இது இதை என்னைக்கு இது வந்து honor killing நடக்குது, இங்க ஜாதி இருக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் இதை பண்ண முடியும்.
முக்கியமா இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டம் வரதுக்கு என்ன அவசியம்னு இன்னும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ கொலை நடந்துருச்சு, இல்லை ஏதோ ஒன்று அடிக்கிறாங்க அப்படின்னாலுமே நீங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா அதற்கான சட்டம் இல்லைனாலுமே அடிக்கிறாங்கன்னா கம்ப்ளைண்ட் எடுத்துக்க போறாங்க. ஒரு கொலை நடக்குதுன்னா அதுக்கான தண்டனை வாங்கி தரப்படுதுல, எப்படியும் ஒரு தண்டனை அவங்களுக்கு கிடைச்சிட போகுது. இதுக்கு தனியா ஒரு சிறப்பு சட்டம் எதுக்குன்னு இன்னும் சில பேர் கேட்டுட்டு இருக்காங்கல்ல.
அதுதான், அதாவது விஷயத்துடைய வீரியத்தன்மை புரியலன்னு ஒன்று சொல்லலாம். இன்னொன்று, இது ஆணவ கொலை தடுப்பு சட்டம். ஆணவ கொலை நடந்த பிறகு அதுக்கான நிவாரண சட்டம் கிடையாது. ஆணவ கொலை நிவாரண சட்டம் வேற, தடுப்பு சட்டம் வேற. ஆணவ கொலையே நடக்கக்கூடாது. அதுக்கு தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே டிஸ்ட்ரிக்ட் விஜிலன்ஸ் கமிட்டின்னு ஒன்று இருக்குது. இன்னமும் தமிழ்நாட்டில் ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டி என்ன பண்ணுது, ரெண்டாயிரத்தி பதினேழுல திமுக அமைச்சது. ரெண்டே ரெண்டு கூட்டம் தான் நடந்தது முதலமைச்சர் தலைமையில். அதுக்கப்புறம் அதுக்கான போக்கே இல்லை. என்னன்னா அந்த பேர்லேயே இருக்குது ஆணவ கொலை தடுப்பு சட்டம். தடுப்பதற்காக நீ என்ன பண்ணணும்னா விஜிலன்ஸ் பண்ணணும், சர்வேலன்ஸ் பண்ணணும். அந்த எங்கெங்கெல்லாம் அந்த போக்கு இருக்குது. நீங்கள் இப்பயே பார்த்தீங்கன்னா சுர்ஜித்துன்ற பையன் ஓப்பனாக அவனுடைய இன்ஸ்டாகிராமில் அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். கூலிப்படையினர் என்னென்ன ஆயுதங்கள் யூஸ் பண்ணுவாங்களோ அதை வச்சு ஒரு கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக அவர் வந்து அதை போட்டுக்கிட்டே இருக்கார்.
போஸ்டா போட்டு அதை ஒரு பெருமையா காமிச்சிட்டு இருக்காரு.
போஸ்டாகவே அதை போட்டு பாட்டு போட்டு அந்த சாதிக்கான கேப்ஷனை போட்டு பாட்டை போட்டு போடுறாரு. காவல்துறை என்ன பண்ணுது? உளவுத்துறை, நீ ஒரு பகுதியில் யார் கூலிப்படையோடு தொடர்பு இருக்கிறா, யார் கஞ்சா வியாபாரம் பண்ணுறா, இதெல்லாம் நீ வந்து இப்போ உளவுத்துறை ஃபெயிலியர்னு ஒத்துக்கலாமா? Tamil Nadu is state which has failed in surveillance or cyber கிரைம்னு நம்ம வந்து சொல்லிடலாமா? அப்போது இந்த இந்த சுர்ஜித்தை வந்து அவங்க அம்மா அப்பா காவல்துறையில் இருக்கிற பட்சத்திலேயே அவன் வந்து ஓப்பனாக போடுறான். அப்போ நம்ம என்னன்னா, இவன் கூட எந்தெந்த கூலிப்படை வந்து இணைஞ்சு செஞ்சிருக்கு, இவனுக்கு யார் இந்த மோட்டிவேஷன் கொடுத்தா, இது இல்லாமல் இவன் வேற கிரைம்ஸ் பண்ணியிருக்கானா நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்கு காவல்துறைக்கு.
அப்போ ஒரு சமூக வலைத்தளங்கள்ல என்னால் பார்க்கக்கூடியது, ஒரு தனி மனிதன் ஜெஃப்ரியால பார்க்கக்கூடியது ஏன் காவல்துறை பார்க்க மறுத்துச்சு? எது அதை தடுத்துச்சு? பார்த்தும் பார்க்காம ஏன் இருந்தது? ஒரு கொலை நடக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களா? நீங்க சொல்ற மாதிரி தடுப்பதற்கான வேலையை காவல்துறையும் செய்யறதில்ல, அரசாங்கமும் செய்யறதில்ல. நடந்த பிறகு உங்களுக்கு ஆறு லட்சம் கொடுக்குறோம், பத்து லட்சம் கொடுக்குறோம், வீடு கொடுக்குறோம், வேலை கொடுக்குறோம்னு சொல்வதனால் என்ன நீதி கிடைக்க போகுது? இன்னைக்கு கூட kavin kavin செல்வகணேசனோட அப்பா சொல்லியிருக்காரு, எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி தான் வேண்டும் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
ஆமா, இந்த சம்பவம் நடந்ததுமே கூட கூட்டணி கட்சிகளா இருக்கக்கூடிய நம்ம thirumavalavan அவரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ஏடிஎம்கேவோ பாஜகவோ பாமகவோ சீமான் அவர்கள் கூட யாருமே இதுக்காக ஒரு எதிர்ப்பு கூட தெரிவிக்கல. ஒரு நீங்க மனிதாபிமான அடிப்படையில கூட நீங்க சொல்ல வேண்டாம், ஒரு அரசியலுக்காகவாது இந்த டாபிக் நீங்க டச் பண்ணுவீங்க, இந்த இன்சிடென்ட்டை நீங்க பத்தி பேசுவீங்கன்னு பார்த்தா யாருமே வாய் திறக்கலையே.
நான் இப்போ இந்த இஷ்யூவை அதிமுக எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரோட்ல போய் உட்காந்தாங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்? ஸ்தம்பிக்குமா? ஸ்தம்பிக்க அரசாங்கம் சட்டசபையை முடக்கலாம். ஏன் பண்ண மாட்டாங்க? எது தடுக்குது? நீங்கள் இது எல்லாத்துக்கும் மாற்று, இனிமே நாங்கள் வந்தால் தான் வந்து விடிவு காலம் அப்படின்னு சொல்கிற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு vijay தன்னை வந்து மாற்று சக்தியாக சொல்கிறார். இப்போ இவங்களாச்சும் நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓபிஎஸ் வந்து பேசியிருக்காரு சட்டசபையில் துணை முதலமைச்சராக இருக்கும்போது, இங்கே ஆணவ கொலை நடக்கலன்ட்டு. அதே தான் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிற, எந்த அரசாங்கமும் ஆட்சிக்கு வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க.
ஒத்துக்க மாட்டாங்க,
இங்கே நீங்கள் நடக்கலை, இங்கே பண்ணல. மேலவளவு படுகொலை நடந்த அந்த கொலையாளிகளை எடப்பாடி ஆட்சியில் தான் வந்து விடுதலை பண்ணுறாங்க.
விடுதலை பண்றாங்க.
அப்போ அரசாங்கம் அப்படி தான் செயல்படும். ஆனால் தன்னை ஆட்சி அதிகாரத்துக்கு நான் வரப்போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமானோ நாம் தமிழரோ தமிழக வெற்றி கழகமோ இது வரைக்கும் ஒரு அறிக்கை விடல, பேசலை இதை பற்றி. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு பனையூரில் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜயின் தலைமையில் மதுரை மாநாடு டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலிலாம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட, ஒரு நான் இறந்த கவினுக்காக நான் வந்து மௌன அஞ்சலி செலுத்துறேன் அப்படின்னு கூட சொல்லாமல் கடந்து
எதிர்ப்பா இல்லாம அந்த ஒரு இரக்கமோ அந்த இது கூட கிடையாது.
நான் ஒரு எதிர்கட்சி உண்மையிலே வந்து எதிர்ப்பாக தான் செயல்படணும்.
ம்.
இந்நேரம் வந்து திமுக அரசாங்கத்தை போட்டு திட்டி தீர்த்து இருக்கணும், அல்லது வந்து ஸ்டாலின் ஆட்சி விட்டு இறங்கணும்னு சொல்லணும். எவ்வளோ, ஏன்னா அவங்களுடைய வரையறை, ஒரு கூட்டணி கட்சிக்கு இருக்கிற வரைய வரையறையோட இவங்களுடைய எல்லையும் வரையறையும் மிக தீவிரமானது.
கண்டிப்பா.
ஆனால் அதை பற்றி எதுவுமே பேசினா எதுக்கு? மற்ற சா அதாவது ஆட்சிக்கு வந்தவங்க தான் இப்படி யோசிக்கிறாங்க, சாதி ஓட்டு போவோம் அப்படின்னா, ஆட்சி வருவதற்கு முன்பே இவங்க யோசிக்கிறாங்கன்னா இவர்களிடம் தலித்துகள் எப்படி தங்கள் வாக்குகளை செலுத்துவது?
ம்.
அங்க இருக்கும் தலித் உறுப்பினர்களுக்கு இப்போ தா தமிழக வெற்றி கழகத்திலோ நாம் தமிழரிலோ இருக்க தலித் இளைஞர்களுக்கு என்ன பாதுகாப்பு? நாளைக்கு உன் தலைவன் நீ செத்த நீ செத்த கூட வாய் திறக்க மாட்டான்.
ம்.
நீங்க வந்து அம்பேத்கரை வந்து நீங்க வந்து எங்களுடைய வழிகாட்டி அப்படின்னு நீங்க சொல்லும்போது அம்பேத்கருடைய முதன்மை தத்துவம் என்ன? பெரியாரோட முதன்மை தத்துவம் என்ன? சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலைன்னு இயங்கின அவங்களுடைய பேரை சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு நடந்த மீட்டிங் வரைக்கும் நீங்க அறிக்கை விடலைன்னா நீங்கள் யார்? நீங்கள் யார் பக்கம்? விஜயும் நாம் தமிழரும் அல்லது தங்களை எதிர்கட்சிகளாக திமுகக்கு எதிராக நாங்கள் செயல்பட்டிருக்கிறோம்னு சொல்ற பலருமே வந்து சாதியவாதிகளாக தான் இருக்கிறாங்க, அந்த கொலையாளிக்கு ஆதரவாக தான் இருக்கிறாங்க என்பதை இவர்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து நம்ம புரிந்து கொள்ளலாம்.
பல விஷயங்கள் இந்த சம்பவம் ரிலேட்டடாக பேசியிருக்கோம். முக்கியமாக இந்த மாதிரி இனிமேல் எதுவும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஆணவ கொலை தடுப்பு சட்டம் உருவாகிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றதையும் ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கீங்க. எங்களோட இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.